அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். யாராலும் தடுக்க இயலாது. முக்கிய கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால் இனிதான் ஆட்டம் ஆரம்பம் என்ற வகை மீன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல மீனராசினியர்களான உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான குரு பகவான் அதிசாரமாக கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கும்ப சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீன ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு குரு அதிசாரத்தில் உங்களுடைய பஞ்சம ராசிக்கு வந்து ராசியை பார்வையிடுவதால் மிகப்பெரிய பாதுகாப்பை பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலை உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் மறைமுகமாக பலம் பெறுவதால் கொஞ்சம் கொஞ்சமாக பல்வேறு கிரக நிலைகள் ஏற்பட்ட தொந்தரவுகள் சற்று குறைய ஆரம்பிக்குங்க. ஆறில் உள்ள கேது நிலையினால் ஏற்பட்ட தொந்தரவுகள் மட்டுப்பட இருக்கு. ஆறில் உள்ள கேது நன்மைகளை அதிகரிப்பாருங்க. துன்பங்களை குறைப்பதற்கு துணை புரியக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. எதிர்மறை தாக்கங்கள் குறையும் என்பதும் உறுதிங்க. உபரி வருமானத்திற்கு வழி கிடைக்க இருக்கு. சுபகாரிய முயற்சிகள் மேற்கொண்டு வரும் மீன ராசினியர்களுக்கு இந்த சுபகாரிய முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. அதே போல் வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க.
meena rasi பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் கிட்டத்தட்ட ராசியில் சனி, விரயத்தில் ராகு, அஷ்டமத்தில் புதன், செவ்வாய் என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இருட்டுக்குள் பயணிப்பது போன்ற ஒரு நிலை இருக்குங்க. இருட்டில் பயணிக்கும் போது நிதானமாக பயணிப்போம். அதே போலவே செயல்கள்ல நிதானம் என்பது முக்கியமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம meena rasi பொறுத்த வரைக்கும் உடல் வலிமை உடல் வலிமை ஆரோக்கியம் ஆகியவை கவனங்க. காலிமனை போன்ற விஷயங்கள்ல சிக்கல்கள் ஏற்படலாம். குறிப்பாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. பத்திரங்களை பதிவு பண்பதற்கு முன்னர் அந்த ஆவணங்களை நீங்கள் சரி படித்து பார்த்து கையெழுத்திடுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. காலிமனை போன்ற விஷயங்கள்ல சிக்கல்கள் ஏற்படலாம். அதிக கவனத்தோடு முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு பூர்வ புண்ணி ஸ்தானமாகிய கடகத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிப்பதால் தீர்த்த தல யாத்திரை சித்திக்க இருக்கு. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் காவேரி, கங்கை, ச சரயு போன்ற புண்ணிய நதிகள் ஸ்தான பாக்கியம் கிடைக்க இருக்கு. சுக்கிரன் சுபபலத்துடன் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து முன்னேற்றங்களும் உங்களுக்காக காத்திருக்கு என்றுதாங்க சொல்ல வேண்டும். தருணங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. அஷ்டம ராசியான துலாம் ராசியில் சூரியன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எளிய சிகிச்சையினால் உங்களுக்கு குணம் கிடைக்க இருக்கு. வி வீண் செலவுகள்ல பணம் விரயமாகும். திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பின்பு வரன் அமையுங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றமாக அமையும். அதே போல் meena ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலக பணிகள்ல பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, பாராட்டுதல்களும் மனதிற்கு ஆறுதலை தருங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பது உறுதி. சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட இருக்கு. இந்த இடமாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த இடமாற்றத்தின் காரணமாக பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. புதிதாக வேலை முயற்சித்து வரும் மீனராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்க தாராளமாக முயற்சிக்கலாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகளும் பொறாமையும் அலைச்சலும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற லாபம் நிச்சயம் கிடைக்க இருக்கு. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் புத்துணர்வு ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்குங்க. கூடுதலாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் வக்ரசனியும் ராகுவும் கலைத்துறை முன்னேற்றத்திற்கு காரணமாக அமையிருக்குதுங்க. அதனால் குரு பகவான் இவற்றை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது அவசியம். இந்த தருணங்களை பொறுத்தவரை கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர இருக்கு. வருமானத்தையும் மக்களிடையே செல்வாக்கையும் உயர்த்த இருக்குங்க. தசாபுக்திகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று லாபகரமான நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு நேரடியான ஆதிக்கம் கொண்டுள்ள சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய வீரியம் நிறைந்த கிரகங்கள் சாதகமான தெய்வீக பாதையில் வலம் வருவதால் கட்சி தொண்டர்களிடையே ஆதரவு பெருக இருக்குதுங்க. மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. அரசியல் பிரமுகர் ஒருவருடன் தொடர்பும் அதன் காரணமாக பல நன்மைகளும் ஏற்பட இருக்கு என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் இணைந்துள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பலத்துடன் வலம் வருவதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடும். நினைவாற்றல் உயருங்க. உயர்கல்விக்கு பண உதவி கிடைக்க இருக்கு. மேல் படிப்பிற்கு பல முன்னேற்றங்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அஷ்டமமான எட்டாம் இடத்தில் துலாம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் இணைந்திருப்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டுங்க. இந்த இரண்டு கிரகங்களுமே அக்னி கிரகம் என்று சொல்லக்கூடிய நெருப்பு கோள்களாகும். கடும் வெயிலில் வேலை செய்வதை குறைத்துக் கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். அதே போன்று இரவு நேரங்களில் வயல் பணிகள் தவிர்ப்பது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல விஷ ஜந்துக்களால் பாதிக்கப்படக்கூடுங்க. உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். மேலும் கா கால் கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. பல தருணங்களில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம். மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகள் உறவினர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வெயிலில் அலைவதை தவிர்த்துக்கோங்க என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்த தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும். பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல பசுவிற்கோ அல்லது ஏழை ஒருவருக்கோ உணவளித்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.